முருகனின் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் அப்படிங்கிறது வளர் மா ஒரு மாதத்தில் இரண்டு முறை வருங்க. அமாவாசை அல்லது பௌர்ணமி கழித்து ஆறாவது திதியாக வரக்கூடியது தாங்க இந்த சஷ்டி. இந்த முதல்ல நம்ம சஷ்டி விரதம் அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு வழிபடும் ஒரு முக்கியமான விரதங்க. ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு பின்வரும் ஆறாம் நாளான சஷ்டி திதியில் இது அனுஷ்டிக்கப்படுது. குறிப்பாகவே ஐப்பசி மாதத்தில் ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விரதமானது ரொம்ப முக்கியமானது. குழந்தை பாக்கியம், செல்வம், ஆரோக்கியம், துன்பங்களிலிருந்து விடுதலை வேண்டி இந்த விரதத்தை அனுஷ்டிக்கப்படுது. இதில் விரதம் மேற்கொண்டு சஷ்டி கவசம், சண்முக கவசம் பாராயணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அப்படி சிறப்புகள் பல்வேறான அம்சங்களை நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய இந்த சஷ்டி விரதத்தோட சிறப்புகள். இந்த சஷ்டி விரதத்தை யார் யார் எல்லாம் இருக்கலாம். இன்று பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டியில் எப்படியெல்லாம் நம்ம விரதத்தை இருக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி திதிகள்லேயே சஷ்டி நட்சத்திரங்களில் கார்த்திகை, கிழமைகளில் செவ்வாய் மற்றும் வியாழன் முருகப்பெருமானுக்கு முக்கிய வழிபாட்டு நாளாக இருக்குது. வந்த வினையும் வருகின்ற வல்வினையுமே கந்தன் என்று பெயர் சொல்ல கலங்கிடுமே அப்படின்னு அருணகிரிநாதர் கூட பாடியதை போல முருகரோட பெயரை நம்மளோட மனதார முழு மனதார சொன்னாலே அனைத்து துன்பங்களும் ஓடிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கையில் முருகனுக்குரிய சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் நமக்கு எப்படி ஏராளமான பலன்கள் கிடைக்கும். சஷ்டியில் விரதம் இருந்தாலே அகப்பையில் வரும் அப்படிங்கிறதுனால பல பேருமே குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரம் வேண்டி மட்டும்தான் சஷ்டி திதியில் விரதம் இருக்க வேணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்காங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. வளர்பிறை சஷ்டியில் முருகனை நம்ம வழிபட்டாலே நமக்கு பல்வேறான அதிசயங்கள் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கும். அது என்னவெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். மேலுமே இந்த விரதம் இருப்பவங்க இந்த ஒரு சில தவறுகளை மட்டும் செய்யாதீங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். திதிகளின் ஆறாவது திதியான சஷ்டி ஆறுமுக கடவுளான முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபட்டு அவரோட முழு அருளையுமே பெறுவதற்கான ஒரு நாள். மேலுமே இந்த நாளில் நம்ம விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வளர்ப்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு இரண்டு சஷ்டி திதிகள் வருது. இந்த இரண்டிலுமே விரதம் இருப்பது சிறப்பானது. பல பேருமே தா தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் தான் சிறப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. வளர்ப்பிறை சஷ்டியிலுமே பலவிதமான நன்மைகள் தரக்கூடிய முக்கிய விரத நாளாக இருக்குது. முருகனை வழிபட யாராக இருந்தாலுமே என்ன கோரிக்கை நிறைவேணும் வேணும் அப்படின்னாலுமே முருகனை மனதார வேண்டிக் கொண்டு சஷ்டியில் விரதத்தை இருக்க ஆரம்பிக்கலாம். சஷ்டி விரதம் இருக்க துவங்குறவங்க வளர்ப்பிறை சஷ்டியில் விரதம் மேற்கொள்ளலாம். சஷ்டி திதி வரும் நாட்களில் உண்ணாமல் உபவாசமாகவோ அல்லது பால் அல்லது பழம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டு விரதம் இருந்து முருக மந்திரங்களை உங்களோட மனதார சொல்லிக்கொண்டு வழிபட்டு முருகர் கோவிலுக்கு சென்று தரிசித்து வந்தாலே போதுங்க, முருகரோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வளர்பிறை சஷ்டி திதியில் ரொம்ப முக்கியமானதுங்க. சில குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட திதிகளோடு இணைந்து வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகிறது. அந்த வகையில் தான் இந்த இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய இந்த சஷ்டியில் நீங்கள் விரதம் இருந்தாலே நடக்காத ஒன்று உங்கள் வாழ்க்கையிலோட நடக்குங்க. இதுவும் இந்த மார்கழி மாதம் ரொம்ப உகந்த ஒரு மாதங்க. இந்த அதே மாதிரி இந்த சஷ்டி திதியுமே இருக்கிறது ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமானுக்குரிய இந்த வெள்ளிக்கிழமையில் வருவது கூடுதல் சிறப்புங்க. தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தாலே கஷ்டங்கள் தீரும் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதே போல தான் வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தாலே வெற்றிகள், நம்மளோட வாழ்க்கையில் மகிழ்ச்சி, ஆன்மீகத்தில் வளர்ச்சி, இது எல்லாமே கிடைக்கும். இந்த நாளில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். செல்வ வளம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தீய சக்தியின் பிடியில் இருந்து சிக்கி கடுமையான துன்பத்தில் இருந்தால் கூட இந்த வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாலே அதிலிருந்து நிச்சயமாக விடுபட முடியுங்க. மாதந்தோறுமே வரக்கூடிய சஷ்டி திதிகளில் விரதம் இருந்தாலே சிறப்பான வாழ்வு நமக்கு அமையும். தடைகள் அனைத்துமே விலகும். மனதில் உங்களுக்கு முருகன் அருளால் தைரியம் அதிகரிக்கும், பலமும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கும் நமக்கும் இடையேயான தொடர்பு அதிக பலப்படுங்க. சஷ்டி திதியில முழுமையாக முருகனை சரணடைந்து விரதம் இருப்பவங்க முருகரோட அருளுக்கும் உள்ளத்தின் அன்பிற்கும் நெருக்கமானவங்களாக ஆக முடியும். இது நிச்சயமா உண்மையாக இருக்கு. இந்த வளர்பிறை சஷ்டியில சரியாக விரதம் இருப்பது எப்படி, இதனால கிடைக்கும் நன்மைகளை நம்ம பார்க்க போறோம். இந்த மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி விரதம் முருக பக்தர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளாக பார்க்கப்படுதுங்க. சஷ்டி அப்படிங்கிறது ஸ்கந்த சஷ்டி, சுப்பிரமணிய சஷ்டி, கந்த சஷ்டி என்று அழைக்கப்படுது. இந்த நாளில் முருகனை வழிபடுவது தொழிலில் வளர்ச்சி, வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், கடன் சுமை குறையிறது, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பான பலன்களை தரும் ஒரு அற்புதமான விரதம் தாங்க இந்த சஷ்டி விரதம். முருகனை எப்படி நம்ம வழிபட்டால் தொழில் ரீதியான பிரச்சனைகளை தீர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஆன்மீகம் சார்ந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஏன் சஷ்டி விரதம் தொழில் தடைகளை அகற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க? முருகன் வெற்றி கடவுள் என போற்றப்படுகிறார் இல்லைங்களா? வள்ளி தெய்வான இருவருடனும் இருக்கிற சுப்பிரமணிய சுவாமியை சஷ்டி நாளில் நம்ம பூஜை செஞ்சாலே வாழ்வில் தடைகள் குறையும். தொழில் ஏற்படும் இடையூறுகள், போட்டியாளர்களோட பிரச்சனைகள், வியாபாரத்தில் நஷ்டம் இது எல்லாமே குறைந்து செல்வ வளமும் நிலையான முன்னேற்றமும் கிடைக்கும் அப்படின்னு புராணங்கள் கூட சொல்லுதுங்க.
மேலுமே சஷ்டி விரதத்தில் நம்ம சரியான முறையில் வழிபாடும் முறை, காலை நேரம் விரதத்தை நம்ம தொடங்கலாங்க. சுத்தமாக நீராடி வெள்ளை அல்லது குங்குமப்பூ நிற உடை அணிந்து கொள்ளலாம். முருகனோட படத்தை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு சந்தனம் ஜவ்வாது கலந்து தடவி குங்குமம் வைக்கலாம். அவருடைய வேல் வைத்திருந்தீங்க அப்படின்னா அதற்கு இது போல் செய்யவும். அதே மாதிரி நீங்கள் வந்து பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் இந்த மாதிரியான அபிஷேகங்கள்லாம் செய்யலாம். முருகனுக்கு செம்பருத்தி இந்த மாதிரியான பூக்களை நீங்கள் சிவப்பு நிற மலர்கள் சாற்றி அலங்காரம் செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பால், பனங்கருப்பட்டி, மிளகு, வெத்தலை, பால், பாயாசம், கடலைப்பருப்பு, கொண்ட சுண்டல் இது எல்லாமே நீங்கள் நைவேத்தியமாக படைக்கிறது ரொம்ப இஷ்டங்க முருகப்பெருமானுக்கு. மேலுமே முருகனுக்கு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் முருகனுடைய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லலாம். ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் இந்த விரதம் இருக்கும்போது சொல்வது ரொம்ப ரொம்ப புண்ணியங்க. அது மட்டும் இல்லாமல் கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய சுப்ரபாரதம், வேல்மாறல் இது எல்லாமே பக்தியோட பாராயணம் செய்யலாம். முருகன் பற்றிய புராண கதைகளையும் நீங்கள் படிக்கலாம். இப்படி நாம் படிக்கும் பொழுது தெய்வத்தினுடைய அருள் கிடைப்பதாக ஐதீகம். விரதம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முடிந்த வரைக்குமே பால், பழம், இளநீர், தண்ணீர் இது ஆகிய எளிமையான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். காலை முதல் விரதம் இருந்து மாலையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து அதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தை முடித்துக்கொள்ளலாம். இதுவே பொதுவான ஒரு வழிபாடு முறைன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அதுக்கு எல்லாமே சிறப்பு வழிபாடு இருக்குங்க. முருகரோட வேலுக்கு சிவப்பு குங்குமப்பூ பூசி ஆராத்தி காட்டலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் பயன்படுத்தும் கணக்கு புத்தகம், விசை, ஒப்பந்த கடிதம் போன்றவை எல்லாமே முருகரோட பாதத்தில் இந்த நாளில் நீங்கள் விரதம் இருக்கும்போது இந்த சமயத்தில் நீங்கள் சாமி படத்திற்கு அருகில் வைத்து பூஜை செஞ்சு அதுக்கப்புறம் வணங்கி பயன்படுத்தலாம். ஓம் வேலாயுதாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை கூட நீங்கள் நூற்றி எட்டு முறை சொன்னீங்க அப்படின்னா தொழிலில் முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த வளர்பிறை சஷ்டியில் பக்தியோட முருகனை நீங்கள் இப்படி விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா தொழிலில் வரக்கூடிய இடையூறுகள் அனைத்துமே நீங்கி வெற்றி பாதையானது உங்களுக்கு பிற திறக்கும். முருகரோட அருளால் தடைகள் அனைத்துமே அகன்று செல்வ வளம் பெருகி தொழிலில் வாழ்வு உயர்ச்சி எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். சாதாரணமாக வேண்டுறவங்க நீங்கள் இந்த மாதிரியான வழிமுறைகளை நீங்கள் செய்யலாம். தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடைய வேண்டி வேண்டிக் கொள்கிறவங்க இந்த முறையில் நீங்கள் விரதம் இருந்து முருகனை வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தாலே நிச்சயமாக முருகன் அருளால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா முருகன் வந்து அருள் கொடுப்பாருங்க.
வளர்பிறை சஷ்டி விரதம் இருந்தாலே தீராத வினைகள் பாவங்கள் தீர்ந்து சகல விதமான நன்மைகளும் நம்மளோட வாழ்க்கையில் கிடைக்க ஆரம்பிக்கும். வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தாலே வெற்றிகள், மகிழ்ச்சி, ஆன்மீகத்தில் வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும். வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது மனதுக்கு தைரியத்தையும் பலத்தையுமே அதிகரிக்கும். வாழ்வில் எப்படிப்பட்ட தீய ச சக்திகளோட பிடியில் சிக்கி கடுமையான துன்பத்தில் இருந்தாலுமே இந்த சஷ்டி நாளில் நம்ம விரதம் இருந்தாலே நிச்சயம் நமக்கு முருகன் வழிபாட்டால் அனைத்திலிருந்து விடுபட முடியும். வளர்பிறை சஷ்டியில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டாலே மகிழ்ச்சி, செல்வ வளர்ச்சி, அதிர்ஷ்டம் எல்லாமே ஏற்படுங்க. சஷ்டி திதியில் முழுமையாக முருகனை சரணடைந்து விரதம் இருப்பவங்க முருகரோட அருளுக்கும் உள்ளத்தோட அன்புக்கும் நெருக்கமாவாங்க அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த ம மார்கழி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உகந்த மாதம், தெய்வத்திற்குரிய மாதங்க. இந்த நாளில் நம்ம கந்த சஷ்டி கவசத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்து வந்தாலே தீராத வினைகள் அனைத்துமே தீரும், பாவங்களுமே தீர்ந்து சகல விதமான நன்மைகளுமே நம்மளோட வாழ்க்கையில் கிடைக்கும். கந்த சஷ்டி கவசம் தெரியாதவங்க ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை முடிந்தது போது எல்லாமே நீங்கள் உச்சரிச்சிங்க அப்படின்னா நன்மை கிடைக்க ஆரம்பிக்கும். எனவே வளர்பிறை சஷ்டி நாளில் முருகப்பெருமானை வழிபட்டு அவருடைய அருளை பெறுங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.